Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் நம்பிராஜன். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவ கிரகங்கள் ஒருத்தருடைய லக்கணத்தில் இருந்தால் ஜாதகர் என்ன மாதிரியான பலன்களை பெறுவார். ஸோ நவ கிரகங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஜோதிடத்தில் நவ கிரகங்கள் ஒன்பது வகைகள் உள்ளன. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது. ஸோ இந்த ஒவ்வொரு கிரகங்களும் ஒருத்தருடைய லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார், என்ன மாதிரியான பலன்களை பெறுவார், இதை பற்றி தான் இந்த வீ வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக, ஜென்ம லக்கணத்தில் சூரியன் இருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார்? கம்பீரமான தோற்றம் உடையவர். எந்த ஒரு விஷயத்திலும் தலைமை தாங்கும் எண்ணம் உடையவராக ஜாதகர் இருப்பார். அதிகார தோரணை உடையவர். இரக்க குணம் உடையவர். உடல் உஷ்ண தேகம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியமானவர். ஜென்ம லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்? வசீகரமான தோற்றம் உடையவர். அழகானவர். கற்பனை வளம் உடையவர். காதலில் அதிக உணர்வு, அதிக எண்ணம் உடையவர். அடிக்கடி ஜலதோஷினால் அவதிப்படுபவர். கதை, கவிதை சொல்வதில் கெட்டிக்காரராக இருப்பார். ஜென்ம லக்கணத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் ஜாதகர் எப்படி இருப்பார்? முன்கோபம் உடையவராக இருப்பார். உடம்பிலும் முகத்திலும் தழும்புகள் அதிகமாக இருக்கும். காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவர். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து பின்னால் பின்னால் வருந்தக்கூடியவர். சொத்து சுகம் என்பது இவருக்கு உண்டு. நெஞ்சு தைரியம் உடையவராக இருப்பார். அடுத்து ஜென்ம லக்கணத்தில் புதன் இருந்தால் இவருடைய தோற்றம் புத்திசாலித்தனமான தோற்றம் உடையவராக இருப்பார். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர். ஞாபக சக்தி உடையவர். நகைச்சுவை, காதல், கவிதை இவைகளில் அதிக விருப்பம் உடையவராக இருப்பார். ஒரு சிலர் சிறந்த பேச்சாளராக இருப்பார். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் இவருக்கு வெற்றி உண்டு. ஜென்ம லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் ஜாதகர் சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதிக அறிவு உடையவராக இருப்பார். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றவர். குலதெய்வத்தின் அருள் இவருக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஜாதகர் நல்லவராக இருப்பார். பிறருக்கு நல்ல விஷயங்களை போதிப்பவராக இருப்பார். அனைவராலும் விரும்பப்படுவர். மரியாதையான உருவத்தோற்றம் இவருக்கு உண்டு. லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகர் முகவசீகரம் உடையவர், அழகானவர். அமைதியான உருவத்தோற்றம் இவருக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் ரசனை உடையவர். மனைவியிடம் பிரியமானவர். ஆடம்பரமாக வாழக்கூடியவர். நன்கு ருசியாக சாப்பிடக்கூடியவர்.
ஜென்ம லக்கணத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தால் ஜாதகர் சற்று சோம்பேறியாக இருப்பார். அதே சமயம் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார். சில விஷயங்களில் பொய் பேசுவார். தாழ்வு மனப்பான்மை என்பது இவருக்கு உண்டு. தன்னை தவறாக நினைத்து கொள்ளும்படி இவர் நடந்து கொள்வார், பெயர் வாங்குவார். ஆயுள் பலம் என்பது இவருக்கு உண்டு. லக்கணத்தில் ராகு இருந்தால் ஜாதகர் பிடிவாத குணம் அதிகமாக உடையவர், இறைபக்தி இல்லாதவர், பேராசை உடையவர், குறுக்கு வழியை விரும்புபவர், எதையும் சாதிக்கும் திறமை உடையவர். லக்கணத்தில் கேது இருந்தால் விரக்தி மனப்பான்மை உடையவர், தனிமையை விரும்புவர், ஞானம் உடையவர், இறை சிந்தனை உடையவர், கடினமான மனப்பான்மை உடையவர். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.